ஒரு மனுஷன் என்ன பண்ணானா, நான் சொல்லியிருக்கலாம்னு நினைக்கிறேன், காலில் ஒரு குளவி கடிச்சிடுச்சு. ஒரு குளவி கடிச்சிடுச்சு. குளவி கடிச்சிட்ட உடனே நம்மள மாதிரி பயங்கரமான அவன், ஆமா, ஆமா, விசுவாசம் உள்ள ஆளு, என்ன பண்ணான்னு கேட்டீங்கன்னா, அதை தட்டி விட்டுட்டு அவர் போயிட்டாரு. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா காலு கொஞ்சம் வீங்கின மாதிரி ஆயிடுச்சு. ஆபீஸ் வந்த உடனே அங்க இருக்கிறதான ஒருத்தர் சொன்னாரு, ஐயா இது குளவி கடிச்சிச்சு, இது ஒன்றும் பெரிய மேட்டர் எல்லாம் இல்லை, அந்த பக்கத்துல ஒரு கடையில மெடிக்கல் ஷாப்ல இந்த ஒரு மருந்து இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து இதை போட்டீங்கன்னா சரியா போயிடும் அப்படின்னா, இவரு நம்மள மாதிரி ஆள் இல்ல, பயங்கரமான விசுவாசம், கடவுள் இறங்கி நம்மளுக்கு சுத்தம் பண்ணாதான் சுகமாகும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாரு. அடுத்த பகுதி வருகிறது. மறுநாள் இன்னும் கொஞ்சம் பெருசாயிடுச்சு. அது நொண்டி நொண்டி ஹாஸ்பிட்டலுக்கு ஆபீஸ்க்கு வந்தாரு. ஆபீஸ் வந்த உடனே அவர் சொன்னாரு, ஏங்க நேத்து அந்த மருந்து போடலைங்க. இல்லைங்க நான் கடவுள்கிட்ட சொல்லிட்டேன் சரியாயிடும். அப்ப மறுநாள் பார்க்கும்போது அவரால் ஆபீஸ் வர முடியல, காலில் பெருசாகி வீங்கி. அவர் சொன்னார், ஆண்டவரே நான் உங்களுடைய பிள்ளை அல்லவா, என்னை இப்படி விட்டுட்டீங்களே நீங்க, ஆமா நான் உங்க மேல எவ்வளவு நம்பிக்கையா இருக்கிறேன், எவ்வளவு விசுவாசமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவர் இறங்கி வந்து சொன்னாராம், எப்பா அவன் தான் சொன்னான் இல்ல, 20 ரூபா கொடுத்தா ஒரு மருந்து இருக்குது, வாங்கி போட்டா சரியா போயிடும் சொன்னார்ல, நான் இறங்கி வந்து சுகமாகணுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு வார்த்தை சொன்னாராம், மனிதனால் கூடாதது தேவனாலே கூடும். அல்லேலூயா. எது மனுஷனால முடியலையோ, நம்ம மனசு சில நேரங்களில போராடுகிறோம், போராடி பார்க்கிறோம், முடியல அப்படின்னும் போது இன்னும் போராடுவதை விட்டு விட்டு ஆண்டவரே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அல்லேலூயா. ஆமென். இன்றைக்கு அதை தான் இந்த வார்த்தை சொல்லுது, தேவனாலே எல்லாம் ஆகும். ஆமென். அப்போ மனித சக்திக்கு அப்பாற்பட்ட சக்தி, மனிதனுடைய பலத்துக்கு அப்பாற்பட்ட பலன், மனித ஞானத்துக்கு அப்பாற்பட்ட காரியத்தை ஆண்டவர் செய்து முடிப்பார், செய்து முடிப்பார். இந்த மாதத்துல இந்த நாளில செய்து முடிப்பார் என்பதுல சந்தேகம் இல்லை. அல்லேலூயா. சரி.